ஸோ ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களும் எங்கே போனாலும் வேல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இருக்குது. ஸோ எங்கே போனாலுமே, இப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஜிம் போகிறாங்க, அங்கே கூட வேல் எடுத்துகிட்டு போகணும். ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, இல்லை ஷாப்பிங் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, எங்கே போனாலும் அவங்க கையில் ஒரு சின்ன வேல் இருக்கணும். சின்ன குட்டி வேல் கூட வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி கோவிலில் கொடுத்து பிரதிஷ்டை பண்ணி அதை வந்து ஒரு ஆக்டிவேட் உருவேற்றிக்கிற மாதிரி செஞ்சு அதை கையிலே வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் அவங்க எடுத்துகிட்டு போகணும். இது என்னன்னா வரக்கூடிய ஆபத்துலேருந்து அந்த வேல் அவங்கள காப்பாற்றிரும். அதே மாதிரி ஒரு தப்பான பாதையை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னா சரியான பாதைக்கு அவங்கள டைரக்ட் பண்ணும் அந்த வேல். எப்படியா இருந்தாலும் அவங்கள டைரக்ட் பண்ணிடும் அந்த வேல் அவங்க கைக்கு ஒன்ஸ் வந்துருச்சுனாலே. ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் இருக்குது, ஹெல்த் ரீதியாகவும் இருக்குது, அண்ட் மன ரீதியாக அந்த ரிலேஷன்ஷிப் ரீதியாகவும் நல்ல நபர்கள்கிட்ட வந்து கனெக்ட் பண்ணணுன்னு இருக்குது. அப்போ இந்த ரெண்டுத்துலேயும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இந்த வேல் அவங்கள காப்பாற்றிரும், வழி நடத்தும். ஸோ ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அம்மா அப்பா விட்டு ரொம்ப தூரம் இருக்கிறாங்க அப்படின்னாலும், இல்லை ஒரே வீட்டில் இருந்தாலும் அவன் அம்மா அப்பாட்ட பேசக்கூட டைம் இல்லை, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த மாதம் அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். அம்மா அப்பா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டெய்லி ஒரு 20 to 30 மினிட்ஸாவது அவங்கக்கிட்ட பேசுனா தப்பு கிடையாது. அது கூட பேச முடியாத அளவுக்கு யாருக்கும் பிஸி ஸ்கெடியூல்லாம் கிடையாது. ஸோ அதை இவங்க ஃபாலோ பண்ணணும். தூரத்தில் இருந்தாலும் சரி, ஒன்றா இருந்தாலும் உட்காந்து கொஞ்சம் அந்த சாப்பிடும் போதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நமக்கு டைம் கிடைக்கும். அப்படியாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் ஒரு வேளையாவது. ஸோ அம்மா அப்பாவை இவங்க வந்து ரொம்ப கனெக்டடாக வச்சுக்கணும். யார்கிட்டயோ எங்கேயோ போய் தேடி ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு பதிலாக அம்மா அப்பாவை வீட்டில் அவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். 3 வேளையில் ஒரு வேளையாவது அம்மா அப்பா கூட உட்காந்து சாப்பிட்றது, ஒன்றா இருக்கிறவங்க, தூரமாக இருக்கிறவங்க கொஞ்சம் நேரமாவது இவங்களே ஃபோன் பண்ணி அம்மா அப்பா பேசுகிறது, அவங்களுக்கு என்ன நிறை குறைகள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இதை செய்யணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ ரிஷபராசி மிருக சிரேஷ நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கூடிய விரைவில் இவங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க, இவங்களுடைய லவ்விங் பர்சன் யாராக இருந்தாலும் விட்டு தனியாக பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க. அதனால் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். இவங்க முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, என்ன என் பர்சனோட சேர்த்துரு, என் அம்மா அப்பாவோட சேர்த்துரு, இல்லை என்னோட சிப்ளிங்ஸ் கூட சேர்த்துரு, என்னோட கணவரோ மனைவியோ உங்களோட சேர்த்துரு, குழந்தைங்களோட சேர்த்துரு அப்படின்னு மனசுக்கு அந்த மாதிரியான அன்புக்குரியவர்கள் நிச்சயமாக இவங்களோட வந்து சேருவாங்க. ஆனால் அவங்க வந்து சேர்றதுக்கு முன்னாடி இவங்க அவங்களுக்கு ஏற்ற தகுதியான நபராக மாறணும்.